வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 4 ஏக்கரை தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் புத்தரசல், அதாவது பல்லடத்துலேருந்து 15 கிலோமீட்டர் பைபாஸுங்க, 4 வே ட்ராக்கு அதில் வரணுங்க. 15 கிலோமீட்டர் வந்தோம்னா கட் ரோடு, தார் ரோடு, தார் ரோட்டில் 2 கிலோமீட்டர் வரணுங்க. மொத்தம் பல்லடத்துலேருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்புக்கு தார் ரோட்லேருந்து மண் ரோடுங்க, ஒரு காடு தள்ளிங்க. தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளி மண் ரோடுங்க. 40 அடி ரோடுங்க. ரோடு பிரச்சனை கிடையாதுங்க. பாருங்கள், தொட்டி, மிகப்பெரிய தொட்டி ஒன்று இருக்குங்க. 2 போர் இருக்குதுங்க. சுற்றி பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க, கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க. 4 ஏக்கரா ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. கிட்டத்தட்ட 280 மரங்கள் இருக்குதுங்க. மரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2, 2.5 வயசு ஆச்சுங்க. பாலை விட்டுருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் காப்புக்கு வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செட் இருக்குதுங்க. காங்கிரீட்டில் ஒரு செட்டு மாதிரி போனால் வந்தால் தங்கறதுக்கு ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்கிறாங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE, Palladam. EB வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த தோப்பை சுற்றியுமே சைட்டு போட்டிருக்கிறாங்க. அங்கே சைட்டு பார்த்தீங்கன்னா 1.75, 1,75,000க்கு ஒரு சென்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஒரு 1500 சைட்டுகள் இந்த தோப்பை சுற்றி இருக்குதுங்க. சைட் ரோடே 5 ரோடு வந்து இந்த தோப்பில் ஜாயிண்ட் ஆகுங்க. எல்லாமே 40 அடி ரோடு தாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளிங்க. பல்லடத்துலேருந்து 17 கிலோமீட்டர் வருங்க. எகைன் மறுபடியும் சொல்கிறேங்க, பல்லடத்துலேருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. 4 ஏக்கராக்கு பென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. 280 மரங்கள் இருக்குதுங்க, தென்னை மரம். 2 போர் இருக்குதுங்க. EB வந்து ஃப்ரீ சர்வீஸுங்க. பெரிய தொட்டி ஒன்று இருக்குதுங்க. காங்கிரீட்டில் ஒரு செட் இருக்குதுங்க. 40 அடி ரோடுங்க. 4, 5 ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE, Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REAL ESTATE. இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு ஏக்கரின் விலை 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.